உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாம சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன ராசிக்கு பார்க்க போறோம்னா, முதல் ராசியான மேச ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அந்த சனி பகவான் எப்ப வக்ர மாறாரு அப்படின்னா, இப்ப சனி பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறாரு. கும்பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்னு இருபத்தி எட்டுக்கு வக்ரமாகறாங்க. இது வக்ர பயிற்சி எப்ப முடியுதுன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி இரவு ஆறு ஐம்பது பிஎம்க்கு முடியுது. அப்ப இந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்ப வந்து மேச ராசி, மேச ராசிக்கு ஒரு அற்புதமான பலன் என்னன்னா, உங்களுடைய வாரிசுகள், அதாவது உங்களுடைய மக்கள், உங்களுடைய மக்கள் வாழ்க்கையில் அவங்க வந்து தலையெடுத்து சம்பாதனை பண்ணி ஒரு தொழிலுக்கு போய் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி அமைஞ்சு எல்லா பாக்கியம் கிடைச்சிருந்ததுன்னா இதை விட பெரிய பாக்கியம் பெத்தவங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்ப இன்னைக்கு வந்து உங்க மக்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது குறைனா குழந்தை பாக்கியம் இல்லை, இல்ல கல்யாணம் ஆகல, இல்ல வேலை கிடைக்கல, அவங்க வாழ்க்கையில திட்டமிட்டபடி எதுவுமே செயல்படுத்த முடியல, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் உங்களுடைய மக்கள் வாழ்க்கையில இப்ப வந்து அந்த குறைகள் நிவர்த்தியாகி நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சனி பகவானின் வக்ரம் நல்லா இருக்குது. இது போதாதுங்களா மேசராசிக்காரங்களே? உங்களுடைய மக்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த, நீங்க ஆவலோடு காத்துட்டு இருந்த எந்த குறையாக இருந்தாலும் அந்த குறை இப்பொழுது விலகப் போகிறது. அப்ப உங்க மக்களுக்கு ஆப்பட்டது, உங்க மக்கள் உங்களிடம் நல்ல செய்தி சொல்லக்கூடிய தருணம் வந்தாச்சு. அப்பா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அப்பா நான் பிசினஸ்ல சக்சஸ் பண்ணிட்டேன், அப்பா நான் அப்பா ஆக போறேன், நீங்க தாத்தா ஆக போறீங்க, இல்ல அவங்களுக்கு கல்யாணம் பா பொண்ணு பாக்குறீங்க, மாப்பிள்ளை பாக்குறீங்க, ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிங்கிறத அந்த மக்களுடைய வாழ்க்கையில இந்த பீரியட்ல கட்டாயமாக கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது அந்த சனி பகவானுடைய பார்வையாகப்பட்டது உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பாக்குறாங்க, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பாக்குறாங்க, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பாக்குறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் மேச ராசிக்காரங்களே தெளிவா கேட்டுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட சனி பகவான் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி சொல்ல முடியல. குடும்பத்துல கஷ்டம், தொழில் பிரச்சனை, எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல, நமக்கு எடுத்தது எல்லாமே தடை, நான் எங்க போய் சொல்றதுன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சீங்க. இப்ப சனி வக்கரமாறாரு. இந்த வக்கர காலங்களும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. அப்ப இந்த சனி பகவான் இப்ப ஐந்தாம் இடத்துல பாக்குறாருன்னா, அப்ப அந்த ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய அறிவு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய திறமை சம்பந்தப்பட்டது, உங்களுடைய புதிய வளர்ச்சிகள் சம்பந்தப்பட்டது. நீங்க வந்து சமுதாயத்துல ஒரு பெரிய ஆளாக வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இது எல்லாமே நடக்கணும். இது எல்லாமே நடந்தால் மட்டும்தான் சனி வக்கர பயிற்சி, சனி பதினொன்னாம் இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்கிறாரு. ஆனா அப்படி இருந்தும் உங்களுக்கு எந்த விதமான நல்லதும் நடக்கல, நான் வந்து பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கிறேன், எனக்கு சாதகமான பலனே எதுவுமே இல்லை, நண்பர்களால் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஏமாற்றங்கள் இது நடந்துட்டு இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது எழுதப்பட்ட ஜாதகத்தில் அதுல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு முறை கொண்டு உங்களுடைய ஜோசியர்கிட்ட பாருங்க. அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பாக சரியான விளக்கம் கிடைக்கும். அப்படி பார்ப்பதற்கு விளக் அந்த அப்படி பார்ப்பதற்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா என் நான் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கிறேன். அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் கொடுக்கப்படும். அப்ப இது சனி பகவான் ஆப்பட்டு எட்டாம் இடத்தை பார்க்கறாங்கன்னா, எட்டாம் இடம் என்பது என்ன? ஆயுள் சம்பந்தப்பட்டது. அப்ப உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது ஆயுள் தோஷம் வருமானம்? கண்டிப்பா ஆயுளுக்கு தோஷம் இல்லை. இந்த பீரியட்ல நீங்க வந்து நட்பு ரீதியில, பழக்க வழக்கங்கள் ரீதியில, சொந்த பந்தங்கள் வழியில நீங்க வந்து பார்க்க போனா மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்களை கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல நட்பு ரீதியாகவும் சில சோதனைகள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இதெல்லாம் சரியாகணும்னா நீங்க நட்பு ரீதியில கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, கரெக்டா நடந்துக்கோங்க, அதிகமா பேசாதீங்க. உறவுகள் முறையில, சொந்த பந்தங்கள் முறையில கண்டிப்பாக உங்களுக்கு வீடு தேடி பிரச்சனை வரும். நீங்க வேண்டான்னு விலகி நின்னாலும் வீடு தேடி பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பாருங்க.
இது சரி பண்ணாவே கண்டிப்பா உங்க வாழ்க்கை சரியா வந்துடும். அது போக இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி ஆனாலும் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க மாட்டாரு. உங்களுடைய வளர்ச்சி நீங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்களோ அதுல அப்படியே போயிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்போ வந்து நீங்க வந்து தொழில், பிஸ்னஸ், வியாபாரம் இதுல நல்லா இருப்பீங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில திருப்தி கிடைக்கும், அந்த வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். இதெல்லாமே நல்லபடியாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே சமயத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட இந்த சமயத்துல தூர பிரயாணம் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த தூர பிரயாணத்தினால நாடு விட்டு நாடு போய் நீங்க சம்பாரிச்சு சாதிக்கிற அளவுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்துல வெளிநாடு போன நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், சம்பாதிக்க முடியல, சாதிக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். வேற கம்பெனி கிடைக்கும், வேற வேலை கிடைக்கும், உங்களுக்கு வேலையில மாற்றங்கள் உருவாகும், உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். இது வந்து உறுதி. அப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த சமயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா அந்த சனி பகவானையே வழிபட்டுவாங்க. அந்த சனி பகவானை சனிக்கிழமை நாள்ல நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கூடயே விநாயகர் கடவுளையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்கள் இந்த சனி பகவானின் வக்கரத்தினால உங்களுக்கு லாபமா நஷ்டமானா கண்டிப்பா லாபம்தான், நஷ்டம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ நீங்க டோட்டலா பாத்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வர்றீங்க, என்னுடைய வீடியோ பார்த்துட்டு லைக்கும் பண்றீங்க, என்னை வந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணி என்னை நல்லா ஊக்குவிக்கிறீங்க. கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. நேயர்களே நேயர்களே உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.